யார் இவன் புதுசாக இருக்கான்? பேரிக்காவுக்கு பேண்ட்டை சட்டை போட்ட மாதிரி.
யோ, யாரியா நீ? கேட்காமயே கேட்ட திறந்து உள்ள வர?
கேட்டா? அங்க கேட்டு இல்லையேங்க.
யோ, கேட் இல்லைன்னா என்னய்யா, ரோட்லயே நின்று கேட்டுட்டு வர வேண்டியதானே?
சாரிங்க.
சரி சரி, வந்த விஷயத்த சொல்லியா.
நீங்கள் தானே மிஸ்ஸஸ் அழகு வடிவு?
பேருக்கு மட்டும்தான் அழகு வடிவு, ஆனா முகத்துலயும் அழகு இல்ல, வடிவமும் இல்ல. உனக்கு என்ன வேணியா சொல்லு.
உங்கள் ஹஸ்பண்ட் நேம்?
யோ யோ, அப்படியே நிறுத்தியா, அந்த வார்த்தையெல்லாம் சொல்லாத, தலை வலிக்குது. நீ என்ன விஷயமா வந்த அதை சொல்லு.
நாய்
நாயெல்லாம் கொடுக்க முடியாது போயா.
நாய் பண்ணைக்கு நீங்கள் தானே ஓனரு?
ஆமாயா, நாய் பண்ணைக்கு நான் தான் ஓனரு. ஆனா நாயெல்லாம் விற்கிறது இல்ல, நாங்கெல்லாம் ஒர்க்கரு.
சொர்க்கம் பேங்கில் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களா?
அக்கௌண்ட் தான் இருக்கு.
அக்கௌண்ட் தான் இருக்கு, ஆனா பணம் இல்லை, அதானே?
ஒய் ஆங்கிரியா? Cool cool. யோ, என் அக்கௌண்ட்ல பணம் இல்லைன்னு சொல்லி என்னை அசிங்கப்படுத்துறதுக்கு தான் அஞ்சு கிலோமீட்டர் தாண்டி வந்தியா நீ?
அது இல்லைங்க.
அதான் இல்லையே, அப்புறம் என்ன? இதெல்லாம் என் புருஷனுக்கு தெரிஞ்ச கொலை விழும். கிளம்பியா சீக்கிரம். கிளம்பியா கிணத்து மண்டை.
ஏம்மா உன் பேர் அழகு வடிவு, சொர்க்கம் பேங்கில் அக்கௌண்ட் வச்சிருக்க.
அக்கௌண்ட்ல அறுபத்தோரு ரூபா முப்பது பைசா இருக்கு. ஒரு மாசத்துக்கு முன்னாடி எங்க பேங்குக்கு வந்து பண்ணை இருக்கு, ஆனா கோழி இல்ல, ஒரு லட்ச ரூபா பணம் கொடுத்தீங்கன்னா ஊர் ஊரா சுத்தி கோழி இருக்கான்னு கத்தி பத்து கோழியை வாங்கி பண்ணையில விட்டு பத்தை நூறாக்கி நூறு ஆயிரமாக்கி தெரு தெருவா கூவி கூவி வித்து வாங்கின கடனை வட்டியோட அடைச்சி உங்க முன்னாடி ஒரு பணக்காரியா, சாரி பணக்காரியா வந்து நிக்கல. என் பேர் அழகு வடிவு இல்ல. அப்படிதானமா வந்து எங்க பேங்க்ல லோன் கேட்டேன்.
அடேங்க அப்பா, இவ்வளோ கூத்தடிச்சிருக்காளா இந்த குந்தாணி. எப்படியோ ஒரு வழியை சொல்லி முடிச்சிட்டான். லோன் கொடுக்க வந்திருக்கீங்களா? இது முதைய சொல்லக்கூடாதா சார்? அதை தானடி அவன் ரொம்ப நேரமாக சொல்ல ட்ரை பண்ணிட்டு இருந்தான். விட்டியாடி நீ. ஐயோ சாரி சார், மன்னிச்சிருங்க. ரெண்டும் ஒன்று தாண்டி. இதோ இருங்க சார், உடனே வரேன். நீங்கள் பேங்க் ஆஃபீஸரா? நாங்கள் பேரிக்காவோன்னு நினச்சோம்.
பேருலாம் இருக்குங்க.
ஐயோ நைஸ் ஜோக்கிங்யா.
தேங்க்யூங்கய்யா.